ஹலோ காய்ஸ், நான் இன்றைக்கி எதை பற்றி பேச வந்திருக்கேன்னா உங்களுக்கே தெரியும். ஒரு இன்ஸ்டாகிராமு, யூடியூபு, வாட்ஸ்அப்பு எதை ஓப்பன் பண்ணாலும் இன்றைக்கி ஒரே டாபிக் திருப்பதி லட்டு. நான் வந்து என்ன நடந்தது, என்ன பிரச்சனை, அதை பற்றி பேச போகிறதில்ல. நான் பர்சனலாக இதுக்கான ஒரு சொல்யூஷன் திங்க் பண்ணுறப்ப எனக்கு இது தோணுச்சு. அதை ஜஸ்ட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். திருப்பதி தேவஸ்தானத்துக்கான நெட்வொர்த் வந்து 3 லட்சம் கோடி. 3 லட்சம் கோடி. இது வந்து இந்தியாவில் எனக்கு தெரிஞ்சு விப்ரோ, நெஸ்லே ஃபுட் ப்ரவரிஸ் அதோட அதிகம். இன்னும் சில கம்பெனியோட அதிக நெட்வொர்த் கொண்டு வந்தது இந்த திருப்பதி தேவஸ்தானம். எனக்கு என்ன பர்சனலாக தோணுச்சுன்னா, ஏன் இவங்க போய் கான்ட்ராக்டை வெளியில் கொடுத்து நெய் வாங்கி பண்ணணும்? இவங்களே ஒரு ஓன் ஃபார்ம் ஒரு ஆரம்பிக்கலாம். ஒரு 1000 மாடு, ஒரு 2000 மாடு, அது வந்து இவங்களுக்கு பெரிய மேட்ரே கிடையாது. சிம்பிளாக தேவஸ்தானத்துலேயே பராமரித்து தேவஸ்தானத்துலேயே நெய் பண்ணி அது எல்லாமே சேல் பண்ணலாம். கோயில்லையே சேல் பண்ணலாம். நீங்கள் வெளியில் போய் சேல் பண்ணணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் கோயிலுக்கு வர பக்தருக்கு 5 ரூபான்னு சொன்னீங்கன்னா அவங்க 5000 ரூபாய்க்கு வாங்குறதுக்கு ரெடியாக இருக்குது. அதனால் நீங்கள் வந்து வெளியில் டெண்டர் விட்டு அவங்க சீப்பாக கொடுத்து அதில் கலப்படம் பண்ணி, ஏன் நீங்களே ஓன் ஒரு ஃபார்ம் ஆரம்பிக்கலாம். அதில் வர்ற பால் மட்டும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க போகிறதில்ல. அதில் வர சாணம், அதில் வர இது, இப்போ மாடு, ஒரு மாடு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மாடு சேல் பண்ணணும்னு நினச்சாலும் கோயிலேருந்து போனால் பக்தர்கள் ஒரு 50,000 5 லட்சம் கொடுத்து வாங்குறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. அதனால் எந்த ஒரு லாஸ் இல்லை. அது இல்லாமல் ஆந்திர பிரதேசில் ஒரு பெரிய வேலைவாய்ப்பு உண்டாகிறதுக்கான ஒரு இது இருக்குது. இதுதான் எனக்கு பர்சனலாக ஏன் இதை போய் வெளியில் கொடுத்து பண்ணி அவங்க கலப்படம் பண்ணுறாங்க, இவங்க கலப்படம் பண்ணுறாங்க, இது ஒரு பெரிய இஷ்யூவாக இந்தியாவில் இன்னும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதை வந்து பார்க்குறது வந்து இது ஒரு லட்டு பிரச்சனை வந்து இவ்வளோ பெருசு. எனக்கு தெரியும் இது ஒரு மிஸ்டேக்கு, இது ஒரு பிரச்சனை தான். ஆனால் இது வந்து அவ்வளோ பெரிய இஷ்யூ ஆக்கக்கூடாது. இந்தியாவில் இன்னும் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது. லட்டு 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 லட்டுன்னு நான் எங்கே ஓப்பன் பண்ணாலும் சரி, ஒரு கூகுளே நம்ம சர்ச் ஹிஸ்ட்ரியில் பார்த்தாலும் இதே பிரச்சனை தான். அந்த மாதிரி நியூஸ் இதில் வந்து இதே பிரச்சனை. அதனால் நான் வந்து நான் பர்சனலாக என்ன இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்னு நான் திங்க் பண்ண வயசில், ஏன் இவங்க இது பண்ணக்கூடாது? ஒரு 1000 மாடு, ஒரு 2000 மாடு, இது வந்து பெரிய விஷயமே இல்லை. தேவஸ்தானம் 3 லட்சம் கோடி இருக்குது இவங்களுக்கு. ஒரு 1000 மாடு, 2000 மாடு ஒரு ஃபார்ம் ஆரம்பிக்கிறது வந்து பெரிய இஷ்யூவே கிடையாது. அதனால் மேபி இன் ஃப்யூச்சரில் இது வெளியில் கான்ட்ராக்டு, டெண்டரு வெறும் சீப்பாக கொடுத்து வாங்கணும்னு அவசியமே இல்லை. அவங்களே ஓன் ப்ராடக்ட் பண்ணலாம், அவங்களே எக்ஸஸாக இருக்கிறத சேல் பண்ணலாம். வந்து பெரிய இஷ்யூவாக பேசி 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 இதுக்கான சொல்யூஷன் ஃபைண்ட் பண்ணுறது தான் நல்லது எல்லாத்துக்கும். நன்றி, வணக்கம்.